தேவாய தஸ்மை நம. ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு ஒரு நமஸ்காரம். பகவத்கீதையினுடைய ஒன்பதாவது அத்தியாயமான ராஜவித்யா ராஜகுஹ்யோ நாமம் என்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னை பற்றிய அல்லது ஈஸ்வரனை பற்றிய சுரூபத்தை பகவான் கூறினார். ஈஸ்வரனை பற்றிய அறிவை, ஈஸ்வரனுடைய தன்மையை பகவான் கூறினார். அதுதான் ராஜவித்யா ராஜகுஹ்யம் என்று நாம் பார்த்தோம். இறுதியாக நம்ம பார்த்தது ஏழாவது ஸ்லோகத்தில் சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்ப ஆதோ விசிருஜாமி அகம் என்று கூறினார். அதாவது எல்லா ஹே கௌந்தேய ஹே அர்ஜுனா, சர்வபூதானி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உலகத்தில் அனைத்து பிரபஞ்சத்தையும் பிரகிருதியிலிருந்து நான் இந்த பிரகிருதியை, பிரகிருதி அப்படிங்கிற வார்த்தையை பகவான் யூஸ் யூஸ் பண்ணுறார். அப்போ ஈஸ்வரனுடைய தன்மை என்ன? முதல் தன்மை என்ன? மாயா. மாயா என்ற பிரகிருதியினால் இந்த உலகத்தை நான் சிருஷ்டியினுடைய கல்பத, கல்பம்னா திருஷ்டி, உலகம், உலகத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சத்தை நான் தோற்றுவிக்கின்றேன். அதே சமயத்தில் கல்பத்தினுடைய முடிவில் அது என்னிடமே வருகின்றன. உலகத்தை தோற்றுவிக்கும் பொழுது மீண்டும் மறுபடியும் இந்த உலகை நான் உற்பத்தி செய்கின்றேன் என்று பகவான் கூறினார். அது அந்த இடத்துல நிலை. எந்த நிலை? இந்த மாயா. இந்த மாயைக்கு இரண்டு தன்மைகளை உடையது. மாயையை இரண்டு தன்மைகள். ஒன்று ஸ்தூல நிலை, இரண்டாவது சூட்சும நிலை. ஸ்தூல நிலைங்கிறதுனா கண்ணுக்கு தெரிகின்ற நிலை, இரண்டாவது கண்ணுக்கு தெரியாத நிலை.
விதை கண்ணுக்கு தெரிகின்ற நிலை, விதைக்குள் இருக்கின்ற மரம் செடி கொடிகள் கண்ணுக்கு தெரியாத சூட்சும நிலை. அது மாதிரி இந்த மாயை என்பது இரண்டு நிலைகளை உடையது. கண்ணுக்கு தெரியாத நிலை என்ன? அவரவர்களுடைய கர்ம பலன்களினுடைய அடிப்படையில் கண்ணுக்கு தெரியாமல் அந்த கர்ம பலனுடைய அடிப்படையில் கண்ணுக்கு தெரிகிறது மாதிரி இந்த ஒரு உலகங்களை அல்லது உருவங்களை அல்லது அனைத்து உடல்களையும் நான் படைக்கின்றேன், அனைத்து பிரபஞ்சமும் படைக்கின்றேன், அனைத்து நட்சத்திரங்களையும் அனைத்து உயிர்களையும் அனைத்து லோகங்களையும் நானே படைக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ஆக இந்த இடத்துல பிரளயம் வரும்பொழுது எல்லா லோகமும் அழிந்து விடுமா, கண்ணுக்கு தெரியாத நிலைக்கு சென்று விடும். எப்படி எல்லா லோகமும், பிரம்மலோகம், சொர்க்கலோகம், புவர்லோகம், நம்ம மட்டுமல்ல எல்லா லோகமும் இது சென்று விடும். காரண ரூபத்தை மாயையை எல்லா பூதமும் அடைகின்றன. என்னை சார்ந்த மாமிகாம்ங்கிறார். மாமிகான என்னை சார்ந்து இருக்கின்ற இந்த மாயை. அப்ப இருந்து என்ன தெரியுது? மாயை என்னை சார்ந்து இருக்குது, இந்த உடல் என்னை சார்ந்து இருக்கின்றது பகவான் சொல்றார். இந்த எண்ணெய்ங்கிறது பகவான் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் சச்சிதானந்த சொரூபமாகிய என்னை இந்த மாயை துணை கொண்டு மாயை இயங்குகின்றது. அப்ப என்னைங்கிறப்ப அதில் விஷயம் இருக்கும். நான் இவன் என்னை சார்ந்திருக்கின்றான் என்ன அர்த்தம்? நான் வேறு அவன் வேறு என்று அர்த்தம். பகவான் என்னை சார்ந்தது இனி ஒன்று இருக்கின்றது. நானே இந்த உலகத்தை படைத்தேன்னு சொல்லல, இது என்னை சார்ந்து இருக்கின்றது. இந்த இடத்துல பகவான் என்னைங்கிறது பகவான் சொல்றது சச்சிதானந்த சொரூபத்தை சார்ந்து இருக்கின்றது என்பது பகவானுடைய பதில். அது இதனுடைய பகவானுடைய பதில். ஆக மாயைக்கு இரண்டு சக்திகள் இருக்கின்றன. மாயைக்குன்னு சில சொரூபம் இருக்கு. என்னை சார்ந்திருக்கின்ற இந்த மாயைக்கு இரண்டு விதமான இந்த மாயை இரண்டு தன்மைகளை உடையது. முதல் தன்மை ஆவரண சக்தி, இரண்டாவது தன்மை விக்ஷேப சக்தியின் பெயர். மாயையினுடைய இரண்டு தன்மை. மாயையினுடைய சுரூபமே அறியாமையுடனும் மூன்று குணங்களிலும் உடையது இந்த மாயை.
அதே மாயையினுடைய தன்மையே அதே. இந்த இடத்துல மாயைக்கு இரண்டு தன்மைகளை உடையது. ஒன்று ஆவரணம், மறைத்தல் அப்படிங்கிற தன்மை இருக்கின்றது. மாயைக்கு மறைத்தல், கவர்டும்பாங்க, மறைத்தலுங்கிற தன்மையை உருவாக்கின்றது. இரண்டாவது விக்ஷேபம், உருவாக்குகின்ற, உற்பத்தி செய்கின்ற தன்மைகளை இருக்கின்றது. கயிறை பாம்பாக நாம் பார்க்கும்போது அது அந்த இடத்தில் இரண்டு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. ஒன்று, கயிறு என்ற உண்மையானது மறைக்கப்பட்டிருக்கின்றது, ஆவரண சக்தி. மறைத்தல் மட்டுமல்ல, பாம்பு என்பது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது, விக்ஷேப சக்தி. அவர் எல்லா உயிர்களுக்கும் தன்னுடைய உண்மை சொரூபத்தை இந்த மாயையானது மறைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால நம்ம யாரும் சச்சிதானந்த சொரூபம் என்ற உண்மையானது யாருக்கும் புலப்படுவதில்லை. நான் மாறாதவன், அழியாதவன், என்றும் உள்ளவன் என்ற உண்மை தன்மையானது யாருக்கும் புலப்படுவதில்லை. காரணம் மாயை. அது மட்டுமல்ல, நான் உடல், நான் உண்மையான சச்சிதானந்த சுரூபம். இந்த உலகத்தில் ஈஸ்வரன் என்ற ஒருவன் இருக்கின்றான். உலகத்தினுடைய ஈஸ்வரனுடைய ஒரு பகுதிதான் இந்த உலகம். இந்த உலகம் மாயா சுரூபம். இது பலவிதமான எண்ணற்ற உயிர்களையும் எண்ணற்ற அறியாமையையும் எண்ணற்ற குணங்களையும் உடையது என்ற தன்மையை ஜீவர்களிடத்தில் மறைத்திருக்கின்றது. அதை அடுத்ததில் சொல்றார். இந்த ஆவரண சக்தி விட்சேப சக்தியினால ஜீவர்கள் தான் யார் என்பதை மறந்து வசப்பட்டு இருக்கிறார்கள் உயிர்கள். ஆனால் நான் வசப்படவில்லைன்னு அடுத்த சொல்லத்தை சொல்றார். மாயையினுடைய வேலை ஈஸ்வரனிடம் நடக்காது. ஏன்? ஈஸ்வரன் தன்னுடைய உண்மையை புரிந்தவன். ஆனால் ஜீவனை இந்த இரண்டு சக்திகளானது வசப்படுத்தி மயக்குகின்றன என்று அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார். அப்ப அறியாமை, அறிவுங்கிறது என்ன? இதை புரிந்து கொள்வதுதான் அறிவு. இந்த உலகம் நான் மாயையினுடைய ஒரு சக்தி ஸ்வரூபம். அந்த மாயை பிரம்மனால் இயங்குகின்றன.
ஆகையினால இது மாறக்கூடியது, இல்லாததை இருப்பதாக தோற்றி வைக்கக்கூடியது, உண்மை தன்மையை மறைக்கக்கூடியது மாயாவியின் பெயர். அதனால் பரமேஸ்வரனுக்கு நீ ஒரு பெயர் மாயாவிம்பாங்க. மாயாவிங்கிற இல்லாத தோற்றுவிப்பான், எங்கிருந்தோ தோற்றுவிப்பான், திடீர்னு மறைத்து மறைக்க செய்வான், நம்முடைய கவனத்தை இழுக்கச் செய்கின்றதுன்னு பேர். திடீர்னு புறா வரும், ஒரு மாயாவி பார்த்துருப்பீங்க, ஜாலவித்தைக்காரர்கள் பார்த்துருப்பீங்க. புறா வரும், ஒரு ஆளை பெட்ஷீட்டை போட்டு மூடுவேன், அது வாழை இருக்காது, கடைசியில் அது கோழியாக மாறும். அது மாதிரி இந்த பல விதமான இதெல்லாம் இருக்குது. அது எல்லாம் மாயைங்க நமக்கு தெரியும், அது உண்மை அல்ல. மாயைங்கிறது பார்த்து ரசிக்கின்றோம். ஒரு செப்படி வித்தைக்காரன் வந்து வித்தைகள் செய்யும் பொழுது நாம் அதை ரசிக்கின்றோம், பார்த்து ரசிக்கின்றோம். அது மாதிரி இந்த உலகத்தையும் மற்றவர்களை பார்த்தும் நாம் ரசிக்க பழகி கொள்ள வேண்டும். அது உண்மை. எப்படி ஒரு ஓவியன் ஒரு ஓவியத்தான் வரைந்த ஓவியத்தை ரசிப்பான், காரணம் அந்த ஓவியத்தினுடைய நுட்பங்கள் அவனுக்கு தெரியும். அது மாதிரி இந்த உலகத்தினுடைய தன்மையையும் நம்முடைய தன்மையையும் விக்ஷேபத்தினுடைய தன்மையையும் ஆவரணத்துடைய தன்மையையும் நாம் புரிந்து கொண்டாலே போதும். இல்லாததெல்லாம் இருப்பதாக காட்டும், உருவாக்கும், உண்மையை மறைக்கப்படும். அதுதான் இந்த உலகம், அதுதான் என்னுடைய உடல். இல்லாததெல்லாம் உருவாக்கும். அந்த எண்ணங்கள் சொரூபமானது இந்த மாயை. அப்ப இதிலிருந்து இதுவே சம்சாரம். அப்ப இதிலிருந்து விடுதலை அடைவதற்கு என்ன? நான் எண்ணத்திற்கும் அப்பாற்பட்ட, இந்த விக்ஷேப சக்திக்கும் அப்பாற்பட்ட, மாயைக்கும் அப்பாற்பட்ட சச்சிதானந்த சொரூபம் என்ற உணர்வுதான் இதிலிருந்து, எண்ணத்திலிருந்தும் இந்த மாயையிலிருந்தும் மனோ விருத்தியிலிருந்தும் நான் எண்ணமில்லை. என்னுடைய எண்ணமானது, அதனால் எண்ணங்கிறது எதிலிருந்து வந்தது? எல்லாருடைய மனமும் மாயையிலிருந்தே வந்தது. அதனாலதான் மனம் பார்த்தீங்கன்னா எப்பொழுது பார்த்தாலும் எதையாவது உருவாக்கி கொண்டே இருக்கும், சிருஷ்டி செய்யும். எண்ணங்களுக்கு பஞ்சமில்லை. அந்த எண்ணங்கள் எதையாவது ஒரு திட்டமிட்டு எதையாவது ஒன்றை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இரவு ஆழ்ந்த தூக்கத்தை தவிர, ஏன்னா அது மாயையில் தன் நிலையில ஒடுங்கிறது, காரண சரீரத்தில் ஒடுங்குகின்றன. இந்த உலகம் முழுவதும் காரண பிரபஞ்சத்தில் டெம்பரவரியான சாவு தூக்கம் அப்படிமா, தற்காலிகமான சாவு.
அதனால சில பேர் தூங்கி எந்திரிச்சோன்னே பல்ல விளக்கி குளிப்பாங்க. சில பேர் பகலில் தூங்கினாலுமே தூங்கி எந்திரிச்சோன்னே குளிப்பாங்க. அந்த சில பேருக்கு அந்த பழக்கம்லாம் இருக்குது. அது மாதிரி இந்த இடத்துல மாயை அந்த அவ்வளவு சொரூபமாக தன்மையை உடையது. தற்காலிகமான தூக்கம்ன மாதிரி இந்த இடத்துல இந்த மாயை எல்லாதையெல்லாம் உருவாக்கும். அதனால நம்ம மனம் மாயை மாயைன்னா ஏதோ மாயைன்னு ஒன்று இருக்குன்னு இல்லை, நம்ம மனந்தே பெரிய மாயை, உண்மையை மறைத்திருக்கின்றது. நான் யார் அப்படிங்கிற உண்மையை இந்த மாயை மறைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, கண்டதெல்லாம் எப்பொழுது பார்த்தாலும் எதையாவது எண்ணிக்கொண்டே இருக்கின்றது, எதையாவது எண்ணங்களை உருவாக்கும், திட்டங்களை உருவாக்கக்கூடியது. ஏன் இது நேச்சர். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஆள் மனதில் இதற்கெல்லாம் முப்பாற்பட்டவன் நான், வசப்பட்டவன் அல்ல என்று உணர்பவன் தான் ஞானி. அது ஞானிங்கிறோம். அப்போ ஞானிங்கிறவர் யாரு? இதையெல்லாம் புரிந்து, மாயை என்று புரிந்து, இந்த உடலும் மாயை என்று புரிந்து, அழியக்கூடியது என்று புரிந்து, இதற்கெல்லாம் வசப்பட்டவன் தான் இந்த வசப்படாதவன் தான் ஞானி. பகவானும் ஞானியும் ஆத்மஸ்வரூபத்தில் ஒன்று. அந்த இந்த எட்டாவது ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். பிரகிருதிம் சுவாமதிஷ்டா பிரகிருதிம் சுவாம் அவஷ்டப்பிய விசிருஜாமி புனப்புனக சொல்றார். சுவாம்னா என்னுடைய, என்னுடைய மாயா சக்தியினுடைய பிரகிருதி, இந்த பிரகிருதியானது பிரகிருதியானது அவஷ்டப்பிய வசப்படுத்தி என் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு விசிறிஜாமி நான் இந்த உலகை தோற்றுவிக்கின்றேன். எதை? புனப்புனக மீண்டும் மீண்டும் நான் இந்த மாயையை கண்ட்ரோலில் கண்டிஷனில் வைத்துக்கொண்டு மாயையை புரிந்து கொண்டு மாயையினுடைய சக்தியை புரிந்து கொண்டு நான் வசப்படுத்தி கட்டுப்படுத்தி என்னுடைய கட்டுக்குள் வைத்துக்கொண்டு இந்த ஜீவராசிகள் அனைத்தையும் மீண்டும் மீண்டும் உற்பத்தி செய்கின்றேன் சொல்றார். அப்புறம் என்ன சொல்றாரு? மீண்டும் என்ன செய்கின்றாரு? பூதக்கிராமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருத்தே வசாத் அப்படிங்கிறார். கிராமம்னா சமூகம், கூட்டம் பேரு. பூதம்னா இந்த கூட்டங்கள், உயிரினங்களினுடைய கூட்டங்கள். இந்த உயிர்களுடைய அனைத்தும் இமம், இந்த அனைத்து ஜீவராசிகளையும் கிருஷ்ணம்னா அனைத்தும் முழுமையாக எல்லா கூட்டமும் இல்லை, எல்லா ஜீவராசினுடைய கூட்டங்களை இந்த ஜீவராசிகளுடைய பிரகிருதியில் வசத்தில் இருக்கின்றன.
இந்த அனைத்து ஜீவராசிகளும் என்ன அவசம் பிரகிருதே வசாத், தன் அவசம்னா அந்த இடத்துல வேறு வழியின்றி ஹெல்ப்லெஸ் ஹெட்ரேட் கண்டிஷன்ஸ், இது தன்வசத்தில் இருக்கின்றன. வேறு வழியின்றி அதாவது அதனுடைய எல்லா ஜீவராசிகளும் பிரகிருத்தே வச, அந்த பிரகிருதியினுடைய வசத்தில் மாட்டிக்கொண்டு செயல்பட்டு கொண்டு தன் முயற்சியின்றி தானே இது வசத்தில் இருக்கின்றன. வசத்தில்னா என்ன அர்த்தம்? பிரகிருதினுடைய பிடியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சுதந்திரமற்றவர்களாக அதில் வசத்திலேயே மாட்டிக்கொள்கிறார்கள். அதாவது அவரவர்கள் அந்தந்த குணத்தில் மாயாகியனுடைய குணத்தில் பந்தப்பட்டு இருக்கின்றார்கள். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலருக்கு ரஜோகுணம் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு அறியாமை என்கின்ற தவ குணம் அதிகமாக அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு செயல் என்கின்ற ரஜோகுணம் எப்போதுமே செயல்புரிந்து கொண்டு இருப்பார்கள், ரஜோகுணம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் செயல் புரியாமல் வெறும் தத்துவ குணம் அமைதியான முறையில் அவர்கள் இருப்பார்கள். அதனால் இந்த அவரவர்களுடைய அவரவர்கள் ஒவ்வொரு குணத்தால் வசப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். எல்லாமே குணத்தினுடைய பிடியில் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு குணத்தில் பிடியில் இருப்பார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒருவருடைய ஒவ்வொருவருடைய பழக்க வழக்கத்தில் இருப்பார்கள்ங்கிறார். ஆனால் அந்த இடத்த குணம் குணத்தை யாராவது, அதனால தான் யாரையும் யாரையும் குணத்தை மாற்ற முடியாது. ஏன்? அவரவருடைய குணத்தினால் மனதினால் பந்தப்பட்டு இருக்கின்றார்கள். அதனால் அவரவர் அவருடைய பிரகிருதியில் வசத்தில் இருக்கின்றார்கள். ஆகையினால் அந்த இடத்துல என்ன சொல்ற, எல்லா ஜீவராசிகளும் சுதந்திரமற்று முயற்சியற்று இயல்பாகவே அது.